கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் செப்டம்பர் 2ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 17ஆம் திருநாள், மக நட்சத்திரம், சிம்மராசி, அமாவாசை திதி. அமாவாசை திதி கரெக்டாக பித்ரு தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமானது முன்னோர்கள் வழிபாடுகள் செய்யணும் ஒன்று. ரெண்டாவது, எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய தான தர்மங்கள், அதுவும் அமாவாசை திதி அன்னைக்கு பண்ணும் பொழுது அது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிர் சாப்பிட்டு போங்க. தயிரில் சர்க்கரை கலந்து லெஸ்ஸி மாதிரி சாப்பிட்டு போனாலும் சரி, நிம்மதியான விஷயம் நடக்கும், பிரச்சனைகள் வராது. மகர நட்சத்திரங்கிறது கேத்துவுடைய நட்சத்திரம். கேது ஹஸ்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது. சுக்கிரனும் ஹஸ்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது. குரு பார்வை இருக்கிறது. அதனால் நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வாழ்க்கை துணைக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய பிராப்தம், மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை இன்றைய நாள் திருப்பி கொடுக்கக்கூடிய பிராப்தம், மூத்த பெண்கள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு கவலை, டென்ஷன் எல்லாமே இந்த நாள் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதுவுமே விலை உயர்ந்த பொருட்கள்னு சொல்லக்கூடிய தங்க நகைகள், ஆடம்பரமான வஸ்துக்கள், இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். ரொம்ப முக்கியமாக வீடு, மனை, வாகனங்கள் அல்லது கைமாத்தாக வாங்கியிருக்கக்கூடிய பணம், இதெல்லாமே இன்றைய நாள் நீங்கள் திருப்பி அடைக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் கேது, நின்ற நட்சத்திரம் சந்திரன், அதுவும் குரு பார்வையில் இருக்கிறது. ரொம்ப முக்கியமாக சில பேர் வீடு வாங்கணும், நல்லா வாங்கணும்னு ஒரு 5-6 மாதமாக சுற்றின்னு இருப்பீங்க. சில பேர் வண்டி வாங்கணும்னு சுற்றின்னு இருப்பீங்க. இது எதுவாக இருந்தாலும் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சொந்தக்காரங்களுக்கு யாருக்காரும் உடம்பு சரியில்லாமல் இருந்தால் கூட இன்றைய நாள் அது ஓரளவுக்கு பக்குவமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தேவைக்கு பணம் அதிகமாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் புதன் உட்கார்ந்துருக்கார். அருமையான ஒரு ஸ்தான பிராப்தம். பேசிக்கலா அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி, இளமையான தோற்றம், சிரிப்புனா சிரிப்பு, அவ்வளோ ஒரு அழகான சிரிப்பு தோற்றத்தை கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களில் கடக ராசி அல்லது லக்னத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள். அதில் 3ஆம் இடத்துல சுக்கிரன் கேது. ரொம்ப முக்கியமாக பயணங்கள் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தியாகும். மனசில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் நிவர்த்தியாகும். கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய விஷயங்கள் டிஸ்கனெக்ட் ஆகும். நிறைய பேர் ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த நாள் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. மெயினாக வண்டி வாகனங்கள், விலை உயர்ந்த பொருட்கள், அதே மாதிரி அதெல்லாமே இன்றைய நாள் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்பவுமே பக்குவமாக நடந்து கொள்ளக்கூடிய நாள் இந்த நாள். அதாவது சூரியன் சந்திரன் சேரும் பொழுது அது பேர் என்னென்னா அமாவாசை யோகம்னு சொல்லுவோம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் எந்த விஷயத்தையுமே அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு ஃபஸ்ட்டு கண்ணுக்கு தெரிஞ்சிடும். ஒரு மனுஷங்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஒரு மனுஷங்கிட்ட இருக்கக்கூடிய எந்த விதமான ஒரு டெஃபிஷியன்சி, டிஃபெக்ட் எது இருந்தாலும் சரி அது தெரிஞ்சிருச்சுன்னா, அதாவது ஷார்ட் ஃபால்ஸுன்னு சொல்லலாம், இல்லை எங்கிட்ட இருக்கிற அந்த ஒரு பலம் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருச்சுனாவே அது உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு நீங்கள் முன்னேற்றத்துக்கு எடுத்து போயிடலாம். ஸோ இன்றைய நாள் இதுதான் உங்களுடைய லாஜிக்ஸ் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். முக்கியமானது பணம் சம்பந்தப்பட்டது, பெண்களுக்கு செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள், செலவு சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம், இல்லை வெள்ளி ஏதாவது சரி பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணமாக இருக்கலாம், இல்லை கடனுக்காக நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய பணம் வேறு யாராவது யூஸ் பண்ணியிருந்தால் கூட அதெல்லாம் இன்றைய நாள் எடுத்து உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்றைய நாள் வந்து முடிஞ்ச அளவுக்கு சந்தனம் வச்சுட்டு போங்க, மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். எடுத்தது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலேயே சுக்கிரன் கேது, அதுவுமே விரயஸ்தானத்தில் சந்திரன். வீடு, நிலப்புலன்கள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். பெண்கள் உடல்நிலைகளில் பாதிப்பு இருந்ததுன்னா அந்த பாதிப்புகள் நிவர்த்தியாகக்கூடிய பொன்னான நாளாக இந்த நாள் இருக்கப்படும். நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து எடுத்தது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். மிகவும் யோகமான பலன்கள் இருக்க போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்தவர்களுக்கு லாபத்தில் அமாவாசை யோகம். லாபத்தில் ஒரு ஒளி கிரகம் இருக்கும் பொழுது உங்களுக்கு வர வேண்டிய சக்ஸஸோட என்னால் ரெண்டு ஒளி கிரகங்கள் இருக்கிறது. இந்த அமாவாசை பொதுவாகவே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நிறைய Thulam ராசி நண்பர்களுக்கு பெரிய பெரிய மனுஷங்களுடைய தொடர்பு கிடைக்கும். பெரிய பணம், ஒரு லோன், அதாவது இது பெரிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் சார், நான் வந்து இதை பெருசு பண்ணுறதுக்கு என்னால் ஒரு பெரிய முக்கியமான மனிதரை பார்க்க போகிறேன். பெரிய ஒரு பணம், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட கனெக்டிவிட்டி, நிறைய ஏற்றங்கள். அதாவது அவர் தான் சார், அவர் வந்து நினச்சார்னா எனக்கு எல்லாமே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய எதுவாக இருந்தாலும் முடிஞ்சிடும். நிறையா பேருக்கு என்னோட வெற்றி வாய்ப்புகள், சில பேருக்கு ப்ரமோஷன், சில பேருக்கு உயர்வு எல்லாம் கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய சுணக்கங்கள் நிவர்த்தியாகும். வேலைகள் அத்தனை பேருமே ஒரு அன்பு, அரவணைப்பு, பாசத்தோட செயல்படுவாங்க. இந்த காலத்தில் எங்கே சார் அதெல்லாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அரசியலால் நீங்கள் அடிபட்டு போயிருந்தீங்கன்னா அந்த அரசியலில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. ரொம்பவுமே சந்தோஷமாக இருப்பீங்க. மனசார உங்களால் பல விஷயங்கள் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். கோபத்தாபங்களை அறவே தவிர்க்கணும். மற்றபடி நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய பொன்னான நாளாக நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு ஒரு காரியத்திலையுமே நீங்கள் எடுக்கிறது ஒரு சக்ஸஸ் வேணும்னு ட்ரை பண்ணுறீங்க. அது எப்போ நடக்கும்? ஒன்று உங்களுடைய பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் இருக்கணும், இல்லை முன்னோர்கள் ஆசீர்வாதம் இருக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் 9ஆம் பாவகம்ங்கிறது தெய்வ அனுகிரகம். அது சூரியன் தொடர்பு வருவதனால அப்பா பாட்டனார் முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட தெய்வ அனுகிரகத்தின் மூலியமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய பலவிதமான சங்கடங்கள் மொத்தமாக காலியாக போகுது. அற்புதமான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாளர் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களே, அஷ்டமத்தில் அமாவாசை யோகம் ஏற்பட்டிருக்கு. அடிவயிறு, பேக் போன், அதே மாதிரி வீட்டில் பெரியவங்க இவங்களெல்லாம் எதிர்க்காமல் இருக்கணும். ரெண்டாவது, கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் கட்ட வேண்டிய விஷயங்கள்லாம் கரெக்டாக கட்டிடணும். மெயினாக அப்பா அம்மாவை இந்த நாள் பகச்சுக்காமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. எதை நீங்கள் தொட்டாலும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கால பைரவன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கிறது. லக்னத்தில் சனி வக்ரம் பெறும் பொழுது நம்ம எண்ணங்கள் வேணால் தாறுமாறாக போகலாம். 2-3 தடவை எல்லாமே நம்ம எடுத்து பண்ணுற மாதிரி வரலாம். சில பேர் பழசு விட்டதெல்லாம் இப்போ பிடிக்கிற மாதிரி, பழசுங்கிறதெல்லாம் இப்போ செட் ஆகும். ஆனால் 7ஆம் இடத்துல அமாவாசை யோகம் ஏற்பட்டிருக்குன்னா என்ன அர்த்தம்னா, வாழ்க்கை துணையுடைய உடல்நிலைகளில் கவனம் காட்டணும். உங்களுடைய வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் கவனம் காட்டணும். யாருக்காக எந்த விஷயத்துக்காக வியாபாரத்தில் இருக்கீங்களோ யாருக்கும் ஏமாந்து பணத்தை கொடுத்துடக்கூடாது. அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. ஆஞ்சநேயரை மனசார பிடிச்சிக்கிறது, முடிஞ்சால் ஒரு உளுந்து வழை வாங்கி தானம் பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ருணம், ரோகம், சத்ரு இது எல்லாமே காலி. 6ஆம் இடத்துல சூரியன், சந்திரன், அமாவாசை யோகம், லக்னத்தில் ராகு, அது இன்னொன்று விரயஸ்தானத்தில் கூடிய சனியுடைய பார்வை வேற விழுகிறது. ஸோ ருணம், ரோகம், சத்ரு நிறைய பேர் பெட் ரிட்டனாக இருப்பீங்க. உடம்பு பாதிப்புகள் இருக்கும். சில பேருக்கு வந்து சொல்ல முடியாத கவலைகள், தேவையில்லாத பகை, அது வயிறு உஷ்ணம், மேல் வயிறு பிடிச்சிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது இன்றைய நாள் அது ஓரளவுக்கு செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கும்னா நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள், ஏற்றத்தை கொடுக்கும். குடுக்கல் வாங்கலுக்கு யாருக்கும் பாக்கி வைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் இருந்தாவே இன்றைய நாள் நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான நிறம் வெள்ளை நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டால் அதில் முதல் ராசி லக்னம்னா நான் Thulam தான் சொல்வேன். ரெண்டாவது மிதுனம், மூன்றாவது Kumbham. மற்ற பேர் ஆவரேஜாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். அனைவருக்கும் எல்லா விதங்கள்லையுமே நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணுகண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.